வணக்கம் தல.
தல தல வணக்கம் தல.
தலை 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 வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் பாஸ். வா பாஸ்.
வணக்கம் பாஸ், நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் தலை.
ம், கொஞ்ச நாளாக நான் ஏரியாக்குள்ள இல்லை கழி உங்கள் ஆட்டம் மாட்டமாக இருக்கேன்னா.
தலை போன மாதமே கொடுத்துட்டேன் தலை காசெல்லாம்.
பரவாயில்ல பரவாயில்ல, நீ கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நீ நம்ம பிள்ளை,
இல்லைங்க வீட்டில் கொடுத்தாச்சுங்க.
சந்தோஷம் தலை.
உனக்கு எந்த எப்போ வேணாலும் வந்து வாங்கிக்க.
உங்கள் ஆதரவு எப்பவும் வேணும்.
யாருப்பா இவர் லூசு மாதிரியே பேசியிருக்காரு?
அழகேசா,
ஐயா
வாங்க பாஸ்.
உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு எது தேவைன்னாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம்.
பாஸ் பாஸ் வணக்கம் பாஸ்.
மாமா
என்னப்பா மையில மீச வரைஞ்சவர்கள் தான் பயந்து பேசிட்டு இருக்கிய?
வாடா மோனே,
அவர் யாரு தெரியாம பேசுற
அப்பா
ஏ வாடா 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 தம்பி, நல்லா இருக்கியாடா?
ஆனா
என்னப்பா சோத்துக்கே வழி இல்லாத ஆள்லாம் ரவுடின்னு சொல்லிட்டு திரியிறாப்புல.
உனக்கு 10 பைசா கிடையாது, நீ வீட்டு பக்கம் வராத.
இல்லை வீட்டை பக்கத்தே வரக்கூடாதுன்னு சொல்லுங்க.
போட்டேனா? அவர் எவ்வளவு பெரிய ஆள் அவர்கிட்ட போய்.
எப்பா சிகரெட்டே பத்த வைக்க தெரியல.
தலை தலை சிகரெட்டை பற்ற வச்சுக்கோங்க தலை.
ஏ போயாங்கிட்டு மூஞ்ச மூஞ்ச நக்கிக்கிட்டு போயாங்கிட்டு.
சிகரெட்டை பற்ற வைக்க நீ பற்ற வைக்காம இருந்தேன்னா அதுவே போதும்.
இல்லை பற்ற வச்சு விட்டுங்களா?
நான் சிகரெட்டை ஏன் பற்ற வைக்கல உனக்கு தெரியுமா?
உங்க மருமை அப்ப ஆளா?
அதில் மாப்பிள்ள ஏன் பற்ற வைக்கல?
ஏன்
பற்ற வச்சா சிகரெட்டு தீர்ந்து போகும்.
எது
15 நாளாக வச்சிருக்கேன் இந்த ஒத்த சிகரெட்டை.
15 நாளா?
அப்பா இவர் ரவுடியா?
சிக்கனத்துக்கு
ஆமாயா, ஏரியாவில் பெரிய ஆள்.
ஆ
ஏய்
அது சின்ன பிள்ளை விடுங்க தலை.
திருப்பி ஐயோ
அது சின்ன பிள்ளை சொல்லிட்டேன்.
சொல்லு
அம்மா
என்னப்பா இருந்தாலும் ஜோட்டா பீ மாதிரி இருக்காரு, அவரை போய் ரவுடி.
என் கோண
இங்கே இரு, ஆயா இந்த ஏரியாவில் அவரை விட
ஜாமான உருவன்னா பொத்தக்குன்னு போட்டுவிட்ட.
சும்மாரியா நீ வரல. ஆ அப்பா சொல்லுங்கப்பா.
என்ன கொஞ்சம் கூட
நல்லது கெட்டது எது
ஏ சும்மாரியா அடிச்சு புரிவேன் சொல்லுங்க.
மரியாதை பர்றா.
நல்லது கெட்டது நல்லது
ஆ ஏய்
ஏய்
வா இங்கே ஆள் தெரியாம
கொடுத்துருவேன். அப்பா நீங்க சொல்லுங்க. ஆ
நல்லது கெட்டு எது நடந்தாலும் அவர் தான் ஏரியாவில்.
என்னங்கப்பா சொல்றீங்க?
அவர் இல்லாமல் எதுவும் நான் சொல்கிற கேள்வியா, இப்போ ஒரு கல்யாணம்னு வச்சுக்க, அந்த கல்யாண வீட்டில் மாப்பிள்ளையே வருதேன்.
ஏ இங்கிட்டு போய் அங்கிட்டு. ஆ சொல்லுங்கப்பா. ஆ ஆ ஆ
ஆமா ஆமாயா.
ஆ ஆ ஆ ஆ அச்சி போ அங்கிட்டு.
அதே சமயம் ஒரு பொதுக்கூட்டம், இவர் தான் இங்கே தலைவர்.
ஆ ஆ ஆ ஏ போய் அங்கிட்டு.
ஆமா, அது ஏமா ஒரு கேதகார விடணும் இவே அங்கே இவர் தான்.
ஆ போனா. ஆ
சாட்சி வச்சு அழுகுடா.
இல்லைம்மா, அதுக்கு என்ன
ஆ
பணத்தை தூக்கணும்னாலும் என் அனுமதி இல்லாம தூக்க முடியாது.
ஏங்க நீங்க தான் தூக்கிட்டு போயின்னு போராட்டம் பண்ணுவீங்களா?
ஏரியா சண்டீரு குத்துன்னு வச்சு.
இந்தருமா 10 ரூபா கிலோ நடந்தா எடுப்பியா?
ம் ஆ நான் காசு கிடந்தா கீழே எடுப்பேன்.
10,000 ரூபா நோட்டு ஒரு கட்டு கிடந்தா கூட எங்காலும் எடுக்க மாட்டார்.
பிச்சைக்காரத்தனம்.
ஏன் இடுப்புல ஏதாவது பிரச்சனையா?
ஏய்
அவருக்கு மூலம் என்னம்மா கேட்குற?
அவருக்கு மூலமா?
நீ டேய் நிப்பாடுறா. நீ என்னை கௌரவப்படுத்துறியா கேவலப்படுத்துறியா?
இல்லை அது பாருங்க, எதுக்கு எடுக்க மாட்டாங்க தலை?
இல்லை நீ என்னை பெருமையா பேசுற மாதிரியே என்னை
உங்க பக்கம் தான் தலை. உங்க அருமை பெரு தெரியாது, சின்ன பிள்ளை அது.
சொல்லி வை. நேற்று தான் ரிலீஸ் ஆகி வந்திருக்கேன்.
அப்பா அந்த ஆள் லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த ஆளை பார்த்தா ரவுடி மாதிரி. ஏ அடிச்சு மூஞ்சி மாதிரி பேசுறேன்.
யார் நீ லூஸ்?
அப்பா யாருங்கப்பா சொல்லி வைங்கப்பா.
தலை தலை தலை
ஏ இங்க யார போட்டேன்ற என்ன?
ஐயா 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 ஐயா.
அண்ணே ராணி
தென்பாண்டி சீமையில்
ராணி ஆளு தெரியாம அடிக்கிற.
அப்பா அந்த ஆளு சோத்தீங்க, சோத்த விட்டு வேற நிக்கிறாரா?
இங்க வேணாம் சொல்றது கேளு. ஆள் தெரியாம மோதுற. இங்க வேணாம், எடு கையெடு.
இங்க இருங்கப்பா.
ஏம்மா அவர் யாருன்னு தெரியுமாமா?
அவர் ஒரு ஆம்பளை.
ஏய்
ஏம்மா அவர் யாருன்னு தெரியுமாமா?
நீங்க ரெண்டு வாயை மூடுங்கடா.
அந்த ஆளு அவ்வளவு பெரிய என்னையான்னு கேட்கிறேன்.
ஏய் உங்களை கும்பிட்றேன்டா.
என்ன இது நிக்க மாட்டேங்குது ஏன் சொல்றதுக்கு?
தலை உங்களை அடிக்கிறா.
நீ ஒன்றும் புடுங்க வேணாம். நீ பேச பேசத்தான் அவன் சூடாகிறான். எங்க ஆளை பத்தி தெரியுமான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் அவன் வெண்ணையான்னு கேட்டான். அவரை பத்தி தெரியுமான்னு கேட்கப்படுதான் சோறு திங்கிறான் பீத்துக்கிறானா. இங்கே நீ மூடிட்டு பேசாம இருந்தா எனக்கு பிரச்சனை இல்லை.
மனசு கேட்கல, கொதிக்குது.
இந்த வார் வேட்டியை மடிச்சு கட்டணும்னு ஏய் வேட்டி எங்கடா?
அது 2 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கிடக்கு தலை.
ஐயோ ஐயோ, ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் மீ,
நல்ல வேலை
அங்க என்ன இருக்குன்னு இப்படி போட்டு மறைச்சிக்கிட்டு வாங்க அங்கிட்டு வெக்கம் இல்லாம.
என் வேட்டியை நீ மூடு. உன்னை கேட்டாங்களா என்ன?
இல்லப்பா, டவுசர் தெரியும்.
டவுசர் போட்டிருக்கியா அப்புறம் என்ன?
இல்ல டவுசர் தெரியக்கூடாதுன்னு தான்.
ஒரு ஆம்பளை அசிங்கப்படுத்துறிய.
தர்மா அவரை பத்தி தெரியாது.
நீ மூடுன்னு பேசாம நீ வாய மூடுமா.
அங்க இருங்கப்பா.
இங்கே அடிச்சு விட்டு ரொம்ப கௌரவமா இருக்கும் உனக்கு.
ஏய் என்ன அவன் மூளை வேட்டியை கட்டியா ஒழுங்கா?
இங்கே பாரு, நான் சொல்றேன் கேளு.
ஏய் அங்க என்ன இருக்குன்னு என்னை பார்க்க சொல்ற. இங்க பாரு, இங்க பாரு, எல்லாம் உடச்சு முடியும்.
ஏய் அதை சொல்லுமா.
ஏன் அதுதான் இல்லை, அப்புறம் எப்படி நீ அதை பத்தி பேசுவ? நீனு இல்ல அதை பத்தி எல்லாம் பேசலாமா?
ஏய் நான் அதை பேசல. ஏய் அது இங்கே
வாயெல்லாம் உடச்சு புரியும், உடச்சு. தேவையில்லாம என்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்காத.
ஒரு ஆம்பளை பப்ளிக் பிளேஸ்ல வச்சு கை நீட்டிட்டேன்.
ஏய் இல்லைன்னா நீ என்ன?
ஏய் தொட்டு புட்டில ஏக்காளி, நீங்க என்ன நடக்க போகுதுன்னு பாருப்ப.
ஏய் ஏய் என்ன பண்ண?
ஏய் கொஞ்ச நேரத்துல ஆளு வருவாங்க.
வர சொல்லு, யாரு என்ன வர சொல்லு, வர சொல்லியா?
இங்கே வருவாங்க, பெட்டியை நொறுக்குவாங்க, மிருகத்தை உடைப்பாங்க,
ஏய்
இந்தாக்கா புலந்தே விடுவேன்.
கேமராவை தூக்கி போட்டு நொறுக்குவாங்க.
என்னத்துக்கு கேமரா போட்டு நொறுக்க சொல்ற?
இப்ப என் ஆள் ரயில கொளுத்துவேன், பஸ்ஸை கொளுத்துவேன். ஏண்டி என்ன சொல்லிட்டு இருக்க? போச கொடுத்துருக்கீங்க.
கேமரா அதுக்கு முன்னாடி உடச்சு விட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடியே போஸ் கொடுத்துக்கலாம்.
பாத்தியா எங்க தலைவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டியா?
அப்போ அதை நொறுங்குனாலும் பரவாயில்ல, நீ போச கொடுக்குறதா முக்கியம்.
முதல்ல நான் எடுத்துக்கிறேன் போட்டோ, அப்புறம் நீங்க நொறுக்குங்க.
பொம்பளையார் லட்சணமா நடந்துக்க.
முதல்ல நீ லட்சணமா நடக்கையா?
ஏய் ஆம்பளை இரு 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 இரு.
ஏய் என்ன என்னன்னு கேக்குறேன்? என்ன
வேணாம், ஆள் தெரியாம மோதுற. சாந்தி ஜெய் ராணி
ஐயா ராணி வாமா,
வேணாம், ஆள் தெரியாம நீ கைய வைக்கிற.
இங்க யாருங்கப்பா? அந்த ஆளு பெட்ரோல் வாங்கி வச்சு கொளுத்து பிரியம் கொளுத்து.
அப்பா சுந்தரமூர்த்தி, நீ ஒண்ணுக்கு போயிட்டு வாடா போ, நான் பேசி டீல் பண்ணிக்கிறேன்.
கொதிக்குது.
என்னை அடி வேண்டாங்களே, பப்ளிக்கில் அடிக்காத, ரூம் போட்டு அடி.
ஏன் எதுக்கு நான் ரூம் போட்டு
தண்ணியை குடி, தண்ணியை குடி.
நீ ரூம் போட்டு அடி, நீ அடி, நானும் அடிக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
அடிக்கணும்?
ஆ
ஆனால் பப்ளிக்கில் அடிக்கிற வேலையை இன்னொன்று எடுத்துக்க.
ஏய் என்ன ஓன் சௌரியத்துக்கு என்னை ரூம் போட்டு அடிக்க சொல்ற?
4 செவுட்டுக்குள்ள எதை வேணாலும் ஜெயிக்க.
மிருதங்காரு என்னன்னா உன் கையில தான் இருக்குன்றாரு. என்ன நினைச்சிருக்கியா? உங்க கூட நாடகத்துக்கு வந்ததுக்கு என்னை அந்த வேலை வேற பார்க்க சொல்லுவீங்களா?
அவன் ஒரு செத்தவன், அவன் பேச்சு கேட்டு இருக்க.
நீங்க மட்டும் உயிரோட இருக்கீங்களோ?
ஏய் போன் வருது.
ஏய் என்ன சிங்க மோர கடை பையன் என்ன
இந்த வார் ஆம்பளைக்கு மதிப்பு கொடுக்கணுங்கிற பழக்கத்துக்கு இங்க தமிழ்நாட்டு கலாச்சாரம் தெரியுமா உனக்கு?
எதுக்கு நான் மதிக்க? பையன் என்ன?
5 வயசு பையனா இருந்தாலும் ஆம்பளை பையன் நடந்து போறான்னா 50 வயசு கிளவி காலை நீட்டி இருந்தான்னா காலை அப்படி மடக்கணும்.
அந்த ஆயா நீட்டி இருக்கு பத்தியா இல்லையா?
அதனால முடியல பாவம். நீ உட்கார்த்தா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ,
நீ மூட்டு வலி எனக்கு தெரியும், உனக்கு தொந்தரவு இல்லை, உனக்கு அது ஸ்பெஷல் சலுகை, அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ஏன் நீங்க தான் மருந்து வாங்கி கொடுத்தீங்களா? ஆ, ஏன்?
ஏன் தமிழ்நாட்டு பண்பாடு, நம்ம பேரன் தான் நம்ம மகன் தான் வாரான்னு காலை நீட்டினா அவளுக்கு பின்னாடி கொழுப்பு வச்சு போச்சுன்னு அர்த்தம்.
ஆ ஆ, கொழுப்பே வச்சதா இருக்கட்டும், நான் மடக்கணும்னு அவசியம் இல்லை.
வாய் அடங்கு முதல்ல.
நான் எதுக்கு வாய் அடக்கணும்?
ஏய் கையோ பொம்பளை ஆம்பளை கை நீட்டு. ஏய் இந்நேரம் எஸ் பொறு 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 பேசி இருக்கல, என் பிரச்சனை தள்ளி இல்லை. ஓ இந்நேரம் எனக்கு கோபம் வந்திருந்து ஏதாவது எசக்கு பொசுக்காக இருந்தா என்ன பண்ணுப்ப?
ஏன் என்ன பண்ணுவ?
ஆனா ஒருவேளை நான் கற்பழிச்சிட்டேன்
ஏய், யார கற்பழிப்ப?
யாரையோ யாரையோ, உண்மை உண்மை இல்லை, யாரையோ நீ செஞ்ச கோபத்தில் நான் யாரையோ கற்பழிச்சு போறேன்.
எதுக்கு கற்பழிப்ப? யார கற்பழிக்கிற? யாரையோ தானே.
என்ன செய்ய முடியும்? ஆனா திடீர்னு உனக்கு ஒரு புள்ள பிறக்கலாம், நானே கொடுக்கலாம்.
ஏய்,
யாருக்கோ, உனக்கு இல்லை, யாருக்கோ கொடுக்கலாம், கொடுக்காமலும் போகலாம்.
யாருக்கோ?
ஆனா நம்ம ரெண்டே புரிஞ்ச முண்டாட்டி
ஏய், யாருக்கு யா புருஷன்?
ஒரு பேட்டுக்கு
அப்படி இல்லை.
யாருக்கு யா புருஷன்?
ஏ நீ கல்யாணம் பண்ணுவீல?
அட
நான் கல்யாணம் பண்ணுவேன்.
கல்யாணம் பண்ண அவன் உனக்கு என்ன வேணும்?
புருஷன்.
புருஷன் தானே.
ஆமா ஆமா, பொண்டாட்டி.
நான் கல்யாணம் பண்ணுவேன்ல, அவன் எனக்கு என்ன வேணும்? பொண்டாட்டி தானே.
ஆ, நான் பொண்டாட்டி.
நான் புருஷன்,
அவங்க
அவ்வளோதான்.
ஏய், யாருக்கு?
யாருக்கோ
யாருக்கோ அதை விடு, பேச்சை விடு. அது அட்ரஸ் எல்லாம் இப்போ கேட்க வேண்டியதில்லை. பொசுக்குன்னு ஏதாவது ஒன்று ஆகிப்போச்சு.
என்ன ஆகி போச்சு?
நானே கோபத்தில் அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன்.
எந்த மாதிரி?
நீ அடிக்கவன் டென்ஷன் இல்லை, ஆம்பளை கை நீட்டி விட்டேன். அவன் அந்த மாதிரி
எந்த மாதிரி?
அந்த மாதிரி அந்த மாதிரி
மாதிரி அட அந்த மாதிரி ஏதோ ஒரு மாதிரி
யாரு? ஏதோ ஒரு மாதிரினா
இந்தாங்க இருங்க,
அட ஒரு மாதிரியா நடந்துக்கிறேன்னு வச்சுக்க.
மாதிரியானா என்ன மாதிரியா?
இந்தாங்க. என்னங்க நீங்க மனுஷன் எந்த மாதிரி எந்த மாதிரி கேட்குறது செஞ்சு காமிச்சிக்க வேண்டியதானே.
என்னண்ணா அதை மாதிரி இப்போ சொல்லக்கூடாது. அது மாதிரி நடந்துடக்கூடாதுன்னு கேட்டால் ஒன்று சொல்கிறேன். இது மாதிரி பேசுகிற வச்சுக்கார, அப்புறம் அது மாதிரி நடந்துக்குவேன், வேற மாதிரி ஆயிக்கிறேன் நல்லா.
நீ இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அந்த மாதிரி ஏதாவது பண்ணி புரிவேன் பார்த்துக்க. தேவையில்லாம அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, நான் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு விட்டு போயிடுவேன்.
முதல்ல அது எந்த மாதிரின்னு எனக்கு இன்னும் புரியலையே இப்போ.
நீ எந்த மாதிரின்னு சொல்லு, அப்புறம் நான் அந்த மாதிரி. அப்பா, இதை பத்தி நீங்க கேட்க மாட்டீங்களா?
ஏய் இங்க வா, இந்தாரு உனக்கு ஒன்று எச்சரிக்கிறேன்.
முதல்ல கையில கீழே இறக்கி கட்டியா?
நான் எங்கடா கேட்டேன்?
ஏன் ஜவுரியா நான் அவுத்து தோலில் கூட போட்டு போவேன். உன்னைய மாதிரி அவுத்து விட்டாது நானே, நீ தான் அவுத்து விட்டேன்ற.
ஏய், யாரை பார்த்தா அவுத்து?
பொறுமையா பேசு. முதல்ல ஆம்பளை பயலுக்கு மதிக்க கொடுக்கும் தத்துக்க. வாய் இப்படி அடிக்கிற, இப்படி பேசுறீங்கன்னா போயிட்டு புதன்கிழமை திரும்பிடுவேன்.
எதுக்கே உனக்கு மாதிரி நான் வாய் பேசாதான் செய்வேன். நான் புதன்கிழமை வர்றேன், சனிக்கிழமை வர்றேன், அது என்னோட சௌரியம்.
உன்னையெல்லாம் மாமியாக்காரி மூக்கை பிடிச்சி அம்மிக்கையில் வச்சு குறை குறைன்னு உரசி போடுவா.
நான்லாம் போகிற வீட்டுக்கு மாமியாவே போட்டு தள்ளிட்டு தான் போவேன்.
அட என் குடும்ப குத்து வேலை. ஏ லூசு, உன்னை தாட்டி திட்டி இருக்கேன், ஆடிட்டு இருக்க.
திட்டிட்டு இருக்கிறாரு.
அதுக்கு தான் நான் போகிறேன், ஆட்டம் பாட்டத்தோடு போவேன். உனக்கு என்ன பிரச்சனைப்பா?
மாமியால போட்டு தள்ளுறது.
உன்னை கொண்டே வச்சு தாண்டி குடும்பம் குழுக்குன்னு வாழ.
குடும்பம் நல்லா தான் வாழும்.
இந்த பாரு, ஒன்று தெரிஞ்சுக்க.
உங்ககிட்ட இருந்தால் தான் கிளு கிளுன்னு இருக்கும். என்ன? ஆ
முதல்ல நீ இந்த நாட்டு பிள்ளையா இல்லை பாகிஸ்தான்கார பிள்ளையான்னு கண்டுபிடிக்கிறேன்.
எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? ஏன் அங்கேருந்து நான் என்ன கொல்ல வந்தேன்?
இந்த மாட்டு பிள்ளைன்னா உனக்கு கலாச்சாரம் தெரிஞ்சிருக்கணும்.
என்ன கலாச்சாரம்?
தெரியுமா? கேட்டதுக்கு பதில் சொல்லுவியா?
நீங்கள் கேளுங்க, நான் பதில் சொல்லுவேன்.
வயசுக்கு வந்துட்டியா?
என்னதா ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி பேசணும்னு தெரியல, நீ பேசியிருக்க வாய்க்கிலைய மனுஷனா நீனு?
என்ன? ஏய்
சோத்த திங்க சோத்தை விட்டு ஏறாத புண்ணாக்கையா தின்னுக்கிட்டு தெரியுதா?
ஒரு பொம்பளை பிள்ளைட்டு தான் வயசுக்கு வந்துட்டியான்னு கேட்பாங்க.
இந்தாம்மா, ஏன் இவ்வளோ கோவப்படுற?
ஏப்பா அவர் என்ன வார்த்தை கேட்குறாரு, நீங்களும் கேட்டுக்கிட்டு செவனேன்னு இருக்கீங்க.
ஏன் தெரிஞ்சுனா? சரி இரு,
ஏ இங்கே கோ ஒரு அளவுக்கு நீ நடத்துக்காதையா? என்ன நினச்சிருக்க உன் மனசுல?
மைக்கில் முட்டி கோவப்பட்டு அதில் முட்டிக்காத. நான் கொஞ்சம் டீசெண்டாக கேட்கட்டா?
ஆ ஆ ஆ ஆ
ஏஜ் அட்டன் பண்ணிட்டியா?
பண்ணிட்டேன். Tea coffee tea coffee.
அந்த வெங்காயத்தை தாண்டி தமிழில் கேட்டேன், லூசு திருக்கச்சி.
ம் ஓகே.
தமிழில் கேட்டால் உங்களுக்கு அது அசிங்கம், இங்கிலீஷில் கேட்டால் டீசெண்டாக்கு.
அந்த வெங்காயத்தை
வயசுக்கு வந்துட்டில?
வந்துட்டேன் வந்துட்டேன்.
குச்சி கட்டினாங்களா?
என்ன? ஆ கட்டினாங்க கட்டினாங்க. ஆ எதை?
உள்ளே விட்டாங்களா?
ஹலோ
குச்சிய
ஏ குச்சியாக உள்ள விடுவாங்க.
மொட்டை மொட்டை ஏக்கா
ஏய் குடிசைக்குள்ளே விட்டாங்களா?
விட்டாங்க விட்டாங்க.
விட்டாங்கல்ல, அப்போ உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம் என்ன?
விட்டது குடிசைக்குள்ளே விட்டது உனக்கு தெரிஞ்சுல?
எதை? ம்
ஜாமான் போட்டாங்களா?
ஏய் என்ன கேட்குற?
ஏங்க இல்லைக்கா, எனக்கே கோபம் வருது.
ஓ ஏன் ஏன் என்ன
என்னையும் நான் கொண்டு பேசாமல் இருக்காமா? இந்நேரம் நீ வந்து ஏக்கா எடுத்தோன்னே பொம்பளை பிள்ளைகிட்ட மொட்டை மொட்டையாக வந்து உள்ளே விட்டியா?
மொட்டை மொட்டையா இல்லையா?
கட்ட குச்சியை விட்டா குச்சி கட்டினாங்களா, குச்சியை விட்டாங்களா?
ஆட
அப்போ என்னங்க கேட்குறியா?
என்னடா எது கேட்ட?
அவர் என்ன தவறா கேட்டாரு?
ஆ
ஜாமா போட்டாங்களா? பித்தளை ஜாமா, சில்வர் ஜாமா,
ஆமா சீரு.
ஆ வெள்ளி ஜாமான்லாம் கூட அதெல்லாம் கொடுத்தாங்க, சீரெல்லாம் கொடுத்தாங்க.
ஐயோ என்னால் முடியலடி.
முடியலையா?
சீரு ஜாமான் கொண்டு கேட்கலடி.
வேற என்னத்தங்க கேட்குறீங்க?
குடிசைக்கு வாசல்ல 3 ஜாமான் போட்டிருப்பேன்.
3 ஜாமான், ஒரு உலக்கை.
ஒரு உலக்க, ஒரு விளக்கமாறு, ஒரு கற்கருவா போட்டாங்களா?
ம் ம் போட்டாங்க போட்டாங்க போட்டாங்க.
போட்டிருக்காங்க. அது ஏன் போட்டாங்க சொல்லுவாப்பா?
பேய் பிசாசெல்லாம் வரக்கூடாதுனால அந்த கற்கருவா எடுத்துக்கிட்டே நாங்கள் போவோம்.
உம்மோடி அது வயசுக்கு வந்த பிள்ளையா பார்த்து அந்த பேய் பிடிக்குமா?
ம்
அது பேயா கலை சல்லி பேயலா? அது நான் கேட்குறேன்.
ஆ பேய் தாங்க, பேய் பிசாசு.
பேயிலே கலை மெண்டலு.
ஆ
பேய் உலக்கைக்கும் விளக்கு மாத்துக்கெல்லாம் பயந்துட்டுலாம் ஓடாது.
ஆ
அது போடுறதனுடைய காரணமே வேற.
என்ன?
இன்னைக்கு அதை பற்றி சொல்கிறேன், நீ ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை கல்வெட்டில் பதிவு வச்சு தஞ்சாவூர் கோயிலில் கொண்டு போய் வச்சுட்டு கீழே உட்காந்துக்க.
ஆ ஆ ஆ ஆ இப்போ துண்டை விரிச்சு உக்காந்துக்கிறேன். சில்லறா வந்துச்சுன்னா.
வரும் வரும் தலைமுறைகள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும்.
ஆ ஏன்?
உலக்கை ஏன் போடுறான் தெரியுமா? நீ குடிசைக்குள்ளேருந்து வெளியில் வரும்போது அந்த உலக்கை அப்படி தாண்டி தான் வரணும்.
ஆ
தாண்டி அப்படி நின்றுக்க. இப்போ 2 காலுக்கு நடுவு உலக்கை கிடக்கு அப்படி நினச்சிக்க.
ஆ எதா உலக்கையவா?
அப்போ கீழே குனிஞ்சு பார்க்கணும். ரைட், உலக்கை தான்.
ஆ
நம்ம உலக்கைக்கு ரெடி ஆகிட்டோம்.
ம் ம்
உலக்கை பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு நமக்கு வந்துருச்சு.
என்னென்ன வேலை?
வீட்டில் மாவடிக்கணும், கம்படிக்கணும், நெல் குத்தணும், இந்த மாதிரி உலக்கை பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு நமக்கு வந்துருச்சுன்னு காட்டத்தான் அந்த உலக்கை.
ஆ ஏன் ஏன்
விளக்கமாறு போடுறானே ஏன்? அதுதான் முக்கியமே.
வார்.
அந்த ஆட்டுக்குட்டியை பிடிச்சி கட்டுங்கப்பா, சீட்டுக்கு தேவைப்படும்.
அது குருட்டு முண்டை நாயிடி அது. ஏ மெண்டலு, இங்க வார். விளக்குமாறு தான் இம்பார்ட்டன்ட் பார்ட்.
ஆ எதுக்கு?
எதுக்கு விளக்குமாறு தெரியுமா? இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கை தேடினா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும்னு காட்டத்தான் அந்த விளக்கமாறு.
அது பெரிய உலக்க, இதை விட்டுட்டு தாண்டா விளக்க மாதிரி விஞ்சோகும்.
ஆமா, இது என்ன ஆற்ற செக்கு பாவா மட்டும் மூக்குப்பிடி அடிக்கிற குரலை வச்சுக்கிட்டு நீ பண்ற பாடு என்னவோ பாவத்தை.
கருக்கருவா எதுக்கு போட்டுக்கா தெரியுமா?
என்ன என்னன்னு கேட்டேன்.
என்ன எதுக்கு தெரியுமா கருக்கருவா போடுறாங்க?
ஆ
உலக்க மட்டும் நல்லா வேலை வாக்கல.
பார்க்கும் நம்பிக்கை அதுல எல்லாம் குறையில்லை ஆண்ட புண்ணியத்தில். அப்படியே சொல்லக்கூடாது, எதையும் பார்க்காம. கருக்கருவா ஏன் போடுறது தெரியுமா? இதையும் மீறி கண்ணை கட்டி வேற உலக்கையை தேடணும்னு நினைச்சேனா உன் புருஷன் கருக்கருவால உன்னை குறை குறைன்னு அறுத்து போடுவாண்டின்னு காட்டத்தான் அந்த அறுக்கருவா. தெரிஞ்சுக்க, சின்ன பிள்ளையா இருக்க.
ஏய் கையை ஒடிச்சு புரிவேன், மேல எல்லாம் கை வச்சு பழகாத.
என்ன இப்போ கீழே வைக்கிட்டா?
ஏய் எங்கே கீழே வைக்கிறியா?
மேலே வைக்க வேணாம்னு இப்போ கீழே வைக்கிட்டான்னு கேட்டேன். என்னடா பாருங்க.
ஹலோ, பேசுங்க பேசுங்க, வேண்டாம்னு சொல்லல.
ஆ
அது என்ன பேசிட்டு இருக்கையில பொம்பளை பிள்ளைய தொடுறது?
ஆ தொட்டு தொட்டு பேசு.
ஒரு கல்யாணம் ஆகாத பிள்ளைய தொடுறையில நீங்களாம் அக்கா தங்கச்சி கூட பிறக்கல.
பிறக்கல.
கல்யாணம் ஆகாத
அது பிறந்திருந்தா தானே அந்த மாதிரியெல்லாம் தோணும்.
ஏ மெண்டலு, கல்யாணம் ஆகாத பிள்ளையைத்தான் தொடணும்.
பிறக்காத ஆளுகள்கிட்ட மனுஷனா.
கல்யாணம் ஆன பிள்ளைய தொட்டோம்னா புருஷங்காரங்க வாயிலே வெட்டுவாங்க செத்தக் செத்தக்குன்னு. தெரிஞ்சுக்க, அதுக்கு தான் சொல்கிறேன்.
ஹலோ, ஒரு வயசுக்கு வந்த பிள்ளைய தொடாதேங்கிறேன்.
ஏ எடியா கையமுல.
அப்புறம்
ஏ லூசு மாமா, வயசுக்கு வந்த பிள்ளையத்தான் தொடணும்.
ஏன்
வயசுக்கு வராத பிள்ளைய தொட்டோம்னா பாலியல் பலாத்காரம் நம்மளை கொண்டு உள்ள வச்சு குத்துவாங்க.
அப்பா எனக்கு அந்த பலாரம் வேணும்பா.
பலகாரமா? ஏய்
அழுகை நிப்பாட்டு, அழுகை நிப்பாட்டு. இந்த
எனக்கு அந்த பலாரம் இல்லாம நான் வரமாட்டேன். ஓ போய் அங்கிட்ட எங்க அப்பா வாங்கி தருவாரியா?
இருமா, காலையில் கீழாநெல்லி கோட்டையில் விசாரிச்சு பாலியல் பலாத்காரம் உனக்கு வாங்கி தரேன்.
ஆ வாங்கி தரியலா? அப்பா நீங்க அவ்வளவு தூரம் போன அப்பா நைட்டே எனக்கு வாங்கி தாங்கப்பா.
அட அட கொலகாரங்களா, டேய் அது பலாத்காரம்டா, பலகாரம் இல்ல.
அப்பா எனக்கு வாங்கி தாங்கப்பா.
இந்த வருஷம் தீபாவளிக்கு நம்ம வீட்டிலே செய்வோம்.
அம்மா என்னை மன்னிச்சிருமா, நான் உன்னைய மட்டும்தான் லூசுன்னு நினைச்சேன்.
ஆ ஆ ஏங்க
உன் குடும்பமே லூஸாக இருக்காங்க.
இங்க இருங்க,
உங்கள் குரூப்பில் தெரியாமல் மாட்டிக்கிட்டேன்டா.
ஹலோ, நான்
என்னைய மானாமதுரையில் கேட்டாங்க, மாயவரத்தில் கேட்டாங்க, தெரியாமல் வந்து உங்கள் குரூப்பில் மாட்டி லூசு.
ரவுடி மோரக்கடையை பற்றியெல்லாம்.
இந்த இருங்க, என் மகளை நானே தொட்டதில்லை.
வணக்கம் மாமா. ஓகே மாமா.
என் மகளை நானே தொட்டதில்லைங்கிறேன்.
ஏய் நீ தொடப்படாத மெண்டல், நான் தொடலாம்.
அவ்வளவு ஏங்க என் பொண்டாட்டியே நான் தொட்டதில்லை, அப்புறம் நீங்கள் என் மகளை தொடுறியா?
யாரு பொண்டாட்டியா?
என்ன
தொட்டதில்லைங்கிறேன். அப்புறம்
ஏம்மா இவர் உங்கள் சித்தப்பாவா?
ஆஹா அவருக்கு தான் நான் பிறந்தேன்.
ஆ
அவர் எனக்கு அப்பா.
ஏய்
எங்கள் அம்மா தான் அவங்களுக்கு பொண்டாட்டி.
உங்கள் அம்மாவை தொட்டதே இல்லைங்கிற அப்புறம் அவனுக்கு தான் பிறந்தோம்ன்ற.
எங்கள் அம்மாவுக்கு அவர் தான் புருஷன்,
ஏங்க
ஏ பைத்தியம், உங்கள் அம்மாவை தொட்டதே இல்லைங்கிறியே, அப்புறம் இத்தனை தண்டி பிள்ளை எப்படி?
ஒரே புருஷன்.
எந்த பொருளுமே வச்சுக்கிற பொறுத்தான் இருக்கு.
ஆ எங்கள் அப்பாட்ட கற்றுக்குங்க.
புழங்குனா பழசா போயிடும்.
ம்
அவங்ககிட்ட கற்றுக்கிட்டனால தான் இப்போ இந்த பிரச்சனையே.
ஆமாம், இல்லைன்னா அவர்
நான் ஒழுங்காக என் பாணியில் இருந்திருந்தேன்னா இந்நேரம் நல்லா இருந்திருக்கும். பழைய அரியர்னா இருந்திருந்தேன்னா. இவன் சொன்னான்னு கேட்டு இவன் புத்தியை கேட்டு புலகனா பழசா போயிடணும் அப்படியே வச்சு இப்போ என் கொடுமை என் காலம் இவன் பேச்சை கேட்டு தான் நான் குட்டிச்சவராக போனேன்ப்பா.
பூசம் புட்ட போனதான் கடமை.
டேய்
இதை சொல்லி சொல்லியே
அப்போ இது உனக்கு பிறக்கலையா?
இந்த இது ஆண்டவன் கொடுத்ததுங்கிறேன்.
ஆண்டவன் கொடுக்கலடா, அடுத்த வீட்டுக்காரன் கொடுத்துருக்கியா. முகர கட்டை பாரு, முகர கட்டைய தா.
இப்ப பாடம் இங்க இருந்ததுனால தானா?
அதனாலதான் இப்போ பிரச்சனையே. ஒழுக்கமா என் புத்திக்கு செயல்பட்டுருக்கணும். சரி சரி இருக்கட்டும்.
ஆமா, இல்ல புத்தி இருந்து இவர் செயல்பட்டாலும்.
சரி சரி, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அடப்போய் அங்கிட்டு.
என்ன?
செக்க செவந்த பழம் தேனாக இனிக்கும் பழம் எல்லாரும் வாங்கும் பழம் எனக்குன்னு பிறந்த பழம்.
பாட்டியா எடுத்து பாட்ட பண்டில கைக்கு அடக்கமா புரிஞ்சு பாட்ட வட்டமா இருக்குது.
ஏ நிப்பாருக்குப்பா. நிப்பாரு.
மாம்பழம்
அப்பா முதல்ல வாழைப்பழம் வியாபாரம் பார்த்தீங்க.
இல்லம்மா மாம்பழத்தை
அவர் வியாபாரம் அவர் பார்த்தாரு, ஐயா வியாபாரத்தை நான் பார்த்தேங்க.
அப்படி இல்லைம்மா, உன்ன மாதிரி பல தொழிலாளிகளை சந்திக்கிறாரு, எல்லாருடைய வியாபாரத்தையும் பாடியிருக்காரு. அது அங்கிட்டு வந்து கிராஷ் ஆகி போகத்தான் செய்யும்.
வாழைப்பழம்
அது நீங்கள் ஒன்று தப்பாக நினைக்காங்க. என்ன பழம் விற்கிறீங்க?
மாம்பழம்
அதை பார்த்துக்கிட்டே வந்து காயா இருக்கு.
அருமையா அருமையான பழம்.
நான் பாட்டு பாடி பழுக்க வைக்கிறேன்.
ஆஹா, பழுத்துறான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு பாட்டில் பழுக்கல என்ன அப்படி கண்ணீர் விடும் வாழைப்பழம். ஆமா, என்ன விலை?
ஒரு மாம்பழம் 2000 ரூபான்னு விற்கிறேன்.
5000 கொடுக்கலாம் தங்கத்துக்கு. இது கொடுக்கறதுக்கு என்ன மூதிய பேரு
5000 ரூபா காசு இருந்தா கொடுங்க. எடுங்க.
வாங்கிக்கலாம், காலையில் வாங்கிக்கலாம், காலையில் சம்பளம் வாங்கி வாங்கிக்கலாம்.
அது இப்போ எடுங்க. காலையில் 150 ரூபா தான் கொடுப்பாங்களாம். இப்போ எடுங்க.
யாருக்கு? ஏ அப்பவே தெரியுமா 150 ரூபா தான், உனக்கு தெரியாது.
அப்பவே எவ்வளோ வாங்கியிருக்காப்ல? ஏ இனிமேல் எப்போ அனாவசியமா எங்க அம்மா பத்தி பேசாதீங்க.
மாம்பழம் வைக்காத உங்க அம்மா. நான் ரூபா விஷயமா பேசுறேன். மாம்பழம் வைக்காத அம்மா ஒம்பளை தடுக்கிறியா? எதுக்குமா என்னை திட்டுற நீ? நல்ல பேச்சு பேசிருக்கல, எதுக்கு திட்டுற நீ?
அனாவசியமா எங்க அப்பா பத்தி எதுக்குங்க பேசுறீங்க?
சரி வாங்க நீங்க.
ஆமா,
ஓஹோ
என்னம்மா சொன்னாரு?
அனாவசியமா விடுங்க,
என்ன சொன்னாரு?
ஒன்றும் இல்லை, அது அப்புறம் பேச.
நம்ம அப்புறமாட்டி பேசிக்கலாம். தேவையில்லாம பேசிக்கிட்டு இருந்தீங்க அவ்வளோ உங்களுக்கு மரியாதை.
என்னம்மா சொன்னாரு?
ஏய், என்னை ஆட விடுங்களா?
அவர் ஒரு லூசுப்பா. நீங்க
ஏய், என்னதான் உன் முடிவு?
இங்க இருங்க, தேவையில்லாம எங்க அப்பா பத்தி நீங்க பேசாதீங்க.
ஐயா, நான் பேசுனது தப்பு, மன்னிச்சுக்க, போதுமா?
அந்த சொப்பன சுந்தரினா யாருப்பா?
அப்படியே.
விடுவா.
யாரம்மா பேசுறாரு?
எனக்கு என் மாமனார் உண்டா பிரச்சனை. நீ இப்படி எவ்வாத எவ்வாத இருக்கேன். ஒப்பை பேச்ச கேட்டு கேட்டு இப்படி.
இந்தாருமா, அவர் சொல்ற மாதிரி ஆடுமா.
இன்னைக்காவது அவன் சொல்றது கேளு. வா நில்லு.
ஐயோ
இப்படி எவ்விட்டே இருக்க ஒரு நாளைக்கு ஒரு நாள் ராக்கெட் இடம் மாதிரி புருட்டுன்னு கிராஸ்ல போகுது.
ராணி, உங்க அம்மா மாதிரியே பண்ற.
ஐயோ அப்பா சரிங்கப்பா சரிங்கப்பா, தெரியாம பண்ணிட்டேன்ப்பா.
உம்மால
வாயை பொளந்துட்டு இங்க என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? யார்கிட்ட உன் வாயை பொளந்துட்டு? எங்க குடும்பத்தை பத்தி பேசுறோம், உனக்கு அவ்வளவுதான்.
இல்லை இல்லை இல்லை, பிள்ளை கேட்குற நியாயமா?
ஆடு பொம்மையா இருக்கு பாத்துக்க.
வாயை பொழந்துக்கிட்டு என்னையா பண்ற
என்ன மாப்பிள்ள, நீங்களும் நம்மள மாதிரி
ஆமா
நீ?
தானா?
விடாத. ஹலோ, அங்க என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க அங்க?
ஐயோ இப்ப நீ டைலாக் சொல்லி மாட்டியா பொழந்துரு பொழந்து.
ராணி, ராணி,
ஆ சொல்லுங்க. ஆ
நான் இனிமேல் என் சுயமாக சிந்திக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ஏன் நீங்களா
ஜிலு ஜிலுன்னு
ஆமாம்,
அறிவு இருக்கா?
கண்ணப்ப எங்கிட்ட வரைஞ்சாதேன்.
அது இருக்கிறனால தான் உங்கள்கிட்ட நேரடியாக கேட்கலாம்னு இருக்கேன்.
ஆ ஆ நேரடியாக கேட்கலாம்னு வேணும்.
ஆமாம், ஆஹா, உங்கள் அப்பா பேச்சை கேட்க மாட்டேன்.
யார் பேச்சும் கேட்குற மாதிரி ஐடியா இல்லை. எங்கள் அப்பா ஐடியா கொடுப்பாரு, வேணா கேட்டு பாருங்க.
அவன் ஐடியா கேட்டு தான் இந்த குடிச்சீரானதே நான் சொல்கிறேன்.
இல்லைன்னா அவர் பூந்து விளையாண்டுருப்பாரு. ஆமாம், அட போய் அங்கிட்டு. ஆமாம், அவர் பேச்சை கேட்குறனாலயா நீ இந்த நிலமையில நிற்கிற குறக்காலோட.
இப்போ நான்
இல்லைன்னா நீ இப்படி நொண்டி குதிரை மாதிரி தான் கடக் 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 கடக்.
நேரடியாக கேட்குறேன், உனக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
யோ சொந்தமாக
இல்லை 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 இல்லை, சாரி,
இல்லை தெரியாதா?
யோசிக்கிறீங்களோ?
இல்லை தெரியாதான்னு கேட்குறேன்.
மேரேஜ் ஆயிடுச்சா?
யார்கிட்ட கேட்குறியா?
மண்டே பொழந்து விடுவேன்.
மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேட்டேன்.
இல்லை, நாளை.
எனக்கு
ஏன் இல்லைன்னா நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைக்கலாம்னு முடியல.
நான் என்ன புரோக்கரா நான்?
இந்தாம்மா. என்ன பேசுற? யார்கிட்ட போய் என்ன பேசுற?
ஆ சரி, அந்த பழத்தை எடுத்து வைங்க. அப்பாவுக்கு வாழைப்பழம் தேவைப்படுதா கொடுங்க.
ஏய் சரி, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
ஆ. உங்களுக்குமா?
பொண்ணு பார்க்குறாங்க.
இன்னும்மா?
நான் தான் வேண்டாம் நிப்பாட்டி.
ஏன்?
என் மனசுக்கு பிடிச்சவளா பார்த்து நானே கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்கேன்.
ஆ.
வீட்டில்
ஆ ஆ அப்பா ஆ இருங்க, நாங்களும் கூட்டிட்டு வந்திருக்கோம்ல பொண்ணு உங்களுக்காண்டி.
இன்னைக்கு தான் அது நடந்திருக்கு. நீங்கள் ரொம்ப யோகக்காரங்க. எனக்கே பிடிச்சிருச்சுன்னா பாருங்களேன்.
நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க? வண்டியில கிடக்குற அந்த அப்பாயை எழுப்புங்க.
யாரு? அதுக்கு எங்கள் தாத்தா வந்திருக்காரு மாப்பிள்ளை.
இன்னம்மா உயிரோட இருக்காரு?
எங்க இருக்காரு? எங்க உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா?
உங்களை எனக்கு சரி பிடிச்சிருக்கு. ம், காதலை பண்ணுங்க, எனக்கு வேலை இருக்கு. உங்களை மாதிரி வெட்டியாவா இருக்கிற?
என்ன நான் என்ன கத்திரிக்காய் வியாபாரியா? சரி சரி காக்கிலோ போடுற மாதிரி.
யோ வேலை இருக்கியா? உன்னை மாதிரி நாங்கள் என்ன வெட்டியாவா இருக்கிற?
ஏறு ஒரு ஃபீலிங்கோட சொல்லு.
ஆமா வேர்க்குது வேற. யோ பண்ணியா? யோ என்னையா ஃபீலிங் பண்ணியா? காதலை பண்ணியா?
என்ன இப்படி வேணும்?
யோ பண்ணியா?
ஏய், நாளைக்கு ஃபர்ஸ்ட் நைட் அப்போ இதே மாதிரி சொல்லக்கூடாது. எனக்கு வேலை இருக்குது சீக்கிரம் பண்ணிட்டு போன்னு சொல்லக்கூடாது.
அதெல்லாம் நடந்தா தானே. நீங்க காதலை பண்ணுங்கள்.
நடந்துருச்சுன்னா
நடந்தால் பார்ப்போம்.
மென்னாண்டா சாமிக்கு வேண்டுதல் வச்சிருக்கேன்.
என்னன்னு அங்கேயே போய் பஸ் நைட்டு நடத்தலாம்னா?
நடந்துருச்சுன்னா 108 காய் அவருக்கு உடைக்கிறேன்.
ஆ நடக்கலைனா?
ஏங்க, அவர்கிட்ட இருக்கிற ஒரு காய் தானே, 108 காய் காய் அடிக்கிறீங்களே.
ஏய் தேங்காடா தேங்காடா தேங்காய் நடக்கும். சக்தி உள்ள தெய்வம் உனக்கு தெரியாது.
நடக்கலைனா 200 காய் அவருக்கு நான் உடைக்கிறேன்.
எப்படி அவருக்கு காய் 300 லாபம் தான். இப்போ நான் உன்னை எப்படி நினச்சிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
எப்படிங்க?